எனக்கு மிகவும் அன்பான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆலோசனை வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது நியாயாதிபதிகள் 13வது அதிகாரம் 12வது வசனம். பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். நன்றாய் கவனியுங்கள். தேவ சமூகத்தில் கர்த்தருடைய தூதனானவரை பார்த்து மனோவா கேட்கிற ஒரு காரியம், அந்த பிள்ளையை நான் எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும். நன்றாய் கவனியுங்கள். இன்றைக்கெல்லாம் பிள்ளை பிறந்தால் சில நாட்களிலெல்லாம் வீட்டில் இருக்கிற மூத்தவர்கள் என்ன சொல்லி நடத்துகிறார்களோ அப்படிதான் நடத்துகிறார்கள். ஆனால் நவீன காலத்தில் எப்படி பிள்ளை வளர்க்கிறார்கள் சொன்னால், யூடியூபை பார்த்து தான் பிள்ளைகளுக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி கற்றுக்கொள்ளுகிறார்கள். வித்தியாசமாய் போய் கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் வீட்டில் பெரியவர் இருப்பார்களே, ஆனால் அவரிடத்தில் போய் ஆலோசனை கேட்பார்கள். இதை கொடுக்கலாமா, இதை கொடுக்கக்கூடாதா, இதை செய்யலாமா, செய்யக்கூடாதா, எப்படி தூக்க வேண்டும் எல்லாம். ஆனால் இன்றைக்கு அநேக பெற்றோர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் எப்படி நடத்துகிறார்கள், எப்படி வளர்க்கிறார்கள் என்று சொன்னால், இந்த யூடியூபை மாத்திரம் நம்பிதான், அதில் கொடுக்கிற ஆலோசனையை நம்பிதான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு குடும்பத்தில் இருக்கிறவன் எப்படி கர்த்தரை நோக்கி கேட்கிறான், நான் எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும், எனக்கு சொல்லுங்க என்று சொல்லி கேட்கிறான். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இதை வைத்து நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை தேவ சித்தத்தின்படி செய்ய பழக வேண்டும். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் கிடைச்சிட்டா போதும், கொஞ்சம் நன்மை வந்துட்டா போதும், கொஞ்சம் ஆசீர்வாதம் கிடைச்சிட்டா போதும், பேசுகிற பேச்சும் நடந்துக்கிற விதமும் வித்தியாசமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார் என்று சொன்னால் உன்னை நம்பி தான் கொடுத்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளை எனக்கு உண்மையாக இருப்பான்னு சொல்லி நம்பி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் அதையெல்லாம் ஆசீர்வாதம் பெருமறை ஆண்டவரே தாரும் தாரும் என்று கதறிட்டு எல்லாம் வந்த பிறகு ஆண்டவரையும் மறந்துடுறது, வேதத்தை மறந்தது, சபையை மறந்துடுறது. இன்றைக்கு ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளை கர்த்தர் உங்களுடைய கரத்தில் கொடுத்திருக்காரே, ஆனால் அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை நீ சுயமாய் முடிவெடுக்கக்கூடாது. தேவனுடைய ஆலோசனை கேட்க வேண்டும். எல்லாருக்கும் என் பிள்ளை டாக்டர் ஆகணும், எல்லாருக்கும் என் பிள்ளை இன்ஜினியர் ஆகணும், எல்லாருக்கும் என் பிள்ளை பெரிய கோடீஸ்வரனாக இருக்கணும். ஆசைப்படுவது என்பது ஒரு குறைவில்லை, ஒரு தவறும் இல்லை. நான் அதை எதுவும் தவறு சொல்லவில்லை, நல்லதுதான். ஆனாலும் அதை நீ தேவ சித்தத்தின்படி செய்ய வேண்டும். வீம்பு பிடித்து மற்றவர்களை கேவலப்படுத்தும்படிக்கு, மற்றவர்களுக்கு முன்பாக நம்மை நாம் மேன்மையை காட்ட வேண்டும் என்று சொல்லி சில காரியங்களை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் திணிக்காதிருங்கள், அவர்களை கட்டாயப்படுத்தாதிருங்கள். தேவ சித்தத்தின்படி தேவ ஆலோசனையின்படி நடத்த பழக வேண்டும். அப்படி தேவ ஆலோசனையின்படி தேவனுடைய பிரியமாய் நடத்தும் பொழுது என்ன ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது? நீதிமொழிகள் 22:6 சொல்லுகிறது, பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீ நல்ல வழியிலே நடத்துவாயே ஆனால் அதன் முதிர் வயதிலும் அதை அவன் விடாதிருப்பான். ஒரு நாளும் விடாதிருப்பான். கர்த்தருடைய வார்த்தை விட்டு விலகாதிருப்பான். ஒரு நாளும் கர்த்தருக்கு விரோதமாக எந்த காரியத்தையும் செய்ய மாட்டான். காரணம் என்ன? பெற்றோர்கள் நீங்கள் நடத்தின நல் வழிகளை அவர்கள் கடைபிடித்து நடந்து வருவது. என் அன்புக்குரியவர்களே, ஒரு தீர்மானம் எடுங்கள். கர்த்தருக்கேற்ற சிட்சையில் என் பிள்ளைகளை நான் நடத்த கர்த்தரே ஆண்டவரே எனக்கு கற்றுத்தாரும் என்று கேளுங்கள். நிச்சயம் அவர் கற்றுக் கொடுப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்தும், நிலை நிறுத்தும், கனப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய ஆசீர்வாதத்திலும் தேவனுடைய கரம் தங்கியிருக்கட்டும். விசேஷமாய் யார் யாரெல்லாம் ஆண்டவரே குழந்தைக்காய் காத்திருக்கிறார்களோ, அடைக்கப்பட்ட எல்லா கர்ப்பங்களும் திறக்கப்படுவதாக. கர்த்தர் அற்புதங்களை செய்து மேன்மைப்படுத்துவீராக. இன்றைக்கும் என் தேவனின் பிள்ளைகள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆசீர்வதியும், கண்ணீரெல்லாம் துடைத்து வாழ வைப்பீராக. உயர்ந்த ஸ்தானத்தில் நடக்கச் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.